தொடர்ந்து 2 முறை வெற்றி வாகை சூடிய ரோஜா அவர்கள் மறுபடியும் மூணாவது முறை ஜெயிப்பாங்களா? ரோஜா அவர்களுடைய ஹஸ்பண்ட் கணவர் ஆர்.கே செல்வமணி அவரும் அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். அதனால ஜெயிச்சாங்கன்னு சொல்லலாம். பயங்கரமாக ஜெயிச்சாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் நான் ஜெயிப்பேன்னு ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்கிறார். ரோஜா ஒரு மினிஸ்டர்னா ஆர்.கே செல்வமணி அவர்களும் ஒரு மினிஸ்டராக தான் nagari தொகுதியில் இருக்கிறாங்க. மறுபடியும் தன் மனைவி ரோஜா அவர்கள் ஜெயிக்கணும், ஹேட்ரிக் அடிக்கணுன்ற விஷயத்துக்காக அவங்க வந்துட்டு இந்த எலெக்ஷன் டைமில் இந்த பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு மேலிடத்துலேருந்தும் ரோஜா அவர்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. stv நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜேர்னலிஸ்ட் உதய். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, அதாவது தொடர்ந்து 2 முறை வெற்றி வாகை சூடிய ரோஜா அவர்கள் மறுபடியும் மூணாவது முறை ஜெயிப்பாங்களா இல்லையா? அவங்களுக்கு nagari தொகுதி மக்கள் சாதகமாக இருக்கிறாங்களா பாதகமாக இருக்கிறாங்களா என்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ ரோஜா அவர்களை பற்றி நம்ம பெருசாக இன்ட்ரடியூஷன் கொடுக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு அவங்க மிகப்பெரிய நடிகை. நடிகை மட்டுமே இல்லை, ஒரு ஆளுமை மிக்க பெண் தலைவர்ன்றதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவங்க ஏற்கனவே நடிகையாக முடித்து அதுக்கப்புறமா அவங்க அரசியல் பாதைக்கு உள்ளே நுழையிறதுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேச கட்சியை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. தெலுங்கு தேச கட்சியில் தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு அரசியல் வாழ்க்கைன்றது தொடங்கினாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களோட ஃபஸ்ட்டு போட்டியை வந்து வெற்றி இல்லாமல் தோல்வியில் தான் முடிஞ்சுது. அதாவது சந்திரகிரி தொகுதியில் தான் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டி பண்ணாங்க. அங்கே வந்து தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா வந்து nagari தொகுதியை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. nagari தொகுதி தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அங்கே வந்து இவங்க சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, நெசவாளர்கள் அதிகம். அங்கே முதலியார்கள் என்றக்கூடிய ரோஜா அவர்களுடைய ஹஸ்பண்ட் கணவர் ஆர்.கே செல்வமணி அவரும் அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். அதனால அந்த தொகுதியை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. எக்ஸாக்ட்லி அவங்க சூஸ் பண்ணது ரொம்ப நல்ல விஷயமாகவே அமைஞ்சுது. அவங்க சூஸ் பண்ண nagari தொகுதியை சூஸ் பண்ண பேருக்கு அப்போது அவங்க அரசியலில் வரும்போது மறைந்த ராஜசேகர ரெட்டி அவர்கள் தான் அப்போ இருந்தாங்க. அப்போது காங்கிரஸில் சேர்றது தான் ஒரு பிளான் இருந்தாங்க. அவர் மறைஞ்சிட்ட பேருக்கு அவர் இறந்துட்டார். காங்கிரஸ்லையும் சேர்ந்தாங்க, அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறமா ஜெகன்மோகன் ரெட்டி சொந்தமாக புது கட்சி ஒன்று தொடங்கினார், YSRCP, YSR Congress party அப்படின்னு தொடங்கினார். அந்த கட்சியில் வந்து அவங்க இணைஞ்சாங்க. அந்த கட்சியில் முதல் முறையாக nagari தொகுதியிலேருந்து போட்டி பண்ணுறாங்க, ஜெயித்தாங்க. முதல் முறையாக ஜெயித்த பிறகு அவங்க ஒரு எம்எல்ஏவாக அவங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டாங்கன்றதில் டவுட்டும் கிடையாது. ஸோ முதல் முறை 2014 nagari தொகுதியிலேருந்து போட்டி பண்ணாங்க, ஜெயித்தாங்க. இரண்டாவது முறை 2019 அதே தொகுதியிலேருந்து போட்டி பண்ணாங்க, மறுபடியும் ஜெயித்தாங்க. ஸோ ஒரு இரண்டு முறையும் ஜெயித்தாங்க. ஆனால் ஜெயித்தாங்கன்னு சொல்லலாம், பயங்கரமாக ஜெயிச்சாங்கன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து லீஸ்ட் ஆஃப் ஓட்ஸ், ஒரு 2000 3000 இந்த ஓட்டு வித்தியாசத்தில் தான் அவங்க ஜெயித்தாங்க. சரி, இந்த முறை அவங்களுக்கு எப்படி இருக்குது, ஹேட்ரிக் அடிப்பாங்களா இல்லையான்றது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஆந்திராவில் ஒரு விஐபி தொகுதியாகவே nagari தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஆந்திரா மட்டுமே இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து கூட ரோஜா இந்த முறை ஜெயிப்பாங்களா இல்லையான்ற ஆர்வம் எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்குது. ஸோ இந்த முறை ஜெயிப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வர, எனக்கு பொறுத்தவரை, ஸோ எனக்கு தெரிஞ்ச வர ஒரு கஷ்டமான டஃப் சூழ்நிலை தான் அவங்க nagari தொகுதியில் இருக்கிறாங்க. அதில் டவுட்டும் கிடையாது. எதுக்காகனா, ஸோ இரண்டு முறை ஜெயித்த பிறகு இரண்டாவது முறை, அதாவது ஆல்மோஸ்ட் அவங்க 10 வருஷம் ஒரு எம்எல்ஏவாக அந்த தொகுதியில் இருந்தாங்க. அந்த 10 வருஷம் மக்களுக்கு எந்த அளவுக்கு செஞ்சுருக்கலாமோ நீங்களே நினச்சி பாருங்கள். பட் அந்த அளவுக்கு செய்யலைன்றது தான் மக்களுடைய கருத்து. லோக்கலாக போய் சில கிராமங்களை போய் கேட்டோன்னா, nagari தொகுதியில் சில கிராமங்கள், அங்கே நிறைய மண்டலங்கள் இருக்குது. அந்த மண்டலத்தில் சில ஊர்களெல்லாம் போய் கேட்டால் ரோஜா அவர்கள் மேலே இப்பையும் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த அம்மா முதல் முறை எம்எல்ஏ ஆன பிறகாவது வந்தாங்க போனாங்க, எப்பயோ ஒரு முறை தலை காட்டிகிட்டு இருந்தாங்க சார். ரெண்டாவது முறை எம்எல்ஏ ஆன பிறகு, ரெண்டாவது முறை எம்எல்ஏ ஆன பிறகு, மந்திரி ஆன பிறகு எங்கள் தொகுதி பக்கமே எங்கள் ஊர் பக்கமே வர்றது கிடையாது, நான் அந்த அம்மா பார்த்தே பல நாள் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் மக்கள் சொல்கிறாங்க. பட் எதுவாக இருந்தாலும் எலெக்ஷன் முன்னாடி எல்லாருமே வந்து கும்பிடு போட்டு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறது ஒரு பொதுவான ஒரு வழக்கம் தான் அரசியல்வாதிகளுக்கு. அது மாதிரி தான் ரோஜா அவர்களும் இப்போ வந்து ஓட்டு கேட்குறதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. ஸோ மக்களுக்கு இது மாதிரியான ஒரு பஞ்சாயத்து இருக்க தான் செய்யுது. அது ரோஜா அவர்கள் எப்படி சார்ட் அவுட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ரோஜா அவர்களை எதிர்த்து யார் நிற்கிறாங்கன்ற விஷயத்தை வந்து நம்ம பார்ப்போம். காலி முத்துகிருஷ்ணம நாயுடு அவர் தான் ஏற்கனவே தெலுங்கு தேச கட்சியில் இருந்தார், அதுக்கப்புறம் YSRCPயில் இருந்தார், காங்கிரஸில் இருந்தார், எல்லாமே சேர்ந்தார். ஸோ காலி முத்துகிருஷ்ணம நாயுடு அவர் தான் ஏற்கனவே தெலுங்கு தேச கட்சியில் இருந்தார். அவர் என்டி ராமாராவோட சிஷ்யர். தெலுங்கு தேச கட்சியில் சேர்ந்து தெலுங்கு தேச கட்சியில் சில நாட்கள் இருந்தார். அதுக்கப்புறம் ராஜசேகர் ரெட்டி சிஎம் ஆன பீரியடில் வந்து மறுபடியும் காங்கிரஸ்லேயும் போய் சேர்ந்தார், காங்கிரஸ்லேயும் தொடர்ந்தார். அவருடைய மகன் காலி பானு பிரகாஷ் அவர் தான் இப்போ வந்து ரோஜாவுக்கு ஆப்போசிட் கேண்டிடேட்டாக இருக்கிறாப்புல. ஸோ இவருக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குது அப்படின்னா லோக்கலில் அந்த தெலுங்கு தேச கட்சிக்கான ஒரு ஓட்டு பேங்க் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே வந்து கட்டி காப்பாற்றுறார். அதில் டவுட் கிடையாது. ஏன்னா பாரம்பரியமான அந்த ஓட்டை மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லாருமே நினைப்போம். ஆனால் சில டைமில் காலவாரி விட்டுருவாங்க. பட் அப்படி காலவாரி விடாமல் அவங்கள டே பை டே கலந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்து அதை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இந்த எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே ட்ராவல் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கிறாரு பானு பிரகாஷ். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஜா அவர்கள் மேலே இருக்கிற எதிர்ப்பு ஓட்டு எல்லாமே இவர் வந்து அட்ராக்ட் பண்ணி வலிச்சிருக்காரு. ஸோ இதுவும் அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆச்சு. இது ரெண்டும் சேர்ந்த பிறகு அவர் தனிமையாகவே ஒரு பெரிய பவர்ஃபுல் கேண்டிடேட்டாகவே nagari தொகுதியில் இருக்கிறார். ஸோ இப்போது ரெண்டு துருவங்களும் மிகப்பெரிய வேட்பாளர்களாகவே பார்க்கப்படுகிறது nagari தொகுதியில். ரோஜா அவர்களும் காலி பானு பிரகாஷ். பானு பிரகாஷ் ஏற்கனவே இதுக்கு முன்னே எலெக்ஷன்லையும் போட்டி பண்ணார். ஆனால் அவர் தோத்துட்டார். அதான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன ஓட்டு வித்தியாசம்தான், ஒரு 2000 அந்த அந்த ஓட்டு வித்தியாசத்தில் தான் ரோஜா அவர்கள் ஜெயித்தாங்க. இந்த முறை கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் நான் ஜெயிப்பேன்னு ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்கிறாப்புல பானு பிரகாஷ். சரி, அவருடைய கான்ஃபிடென்ட்டுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அவர் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார்ன்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும். அது அப்புறம் பார்ப்போம். பட் என்னென்னா 100% நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்ற உறுதியான ஒரு நம்பிக்கையில் தான் அவர் மக்கள்கிட்டையும் போயிட்டுருக்காரு, மக்களையும் அணுகிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ்.
ஆர்.கே செல்வமணியோடைய பங்களிப்பு, அவரு அங்கே பிரச்சாரத்தில் இருக்காருன்றது எல்லாம் பார்க்குறோம். அது எப்படி இருக்கும்? அதனால ஏதாவது ரோஜா அவங்களுக்கு கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்குமா?
nagari தொகுதியில் ஆர்.கே செல்வமணி அவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. இப்போது ரோஜா ஒரு மினிஸ்டர்னா ஆர்.கே செல்வமணி அவர்களும் ஒரு மினிஸ்டராக தான் nagari தொகுதியில் இருக்கிறாங்க. இவரும் ஒரு மினிஸ்டர் மாதிரி தான் எல்லா மக்களோடையும் போகிறாரு, பழகிட்டு இருக்காரு. ஸோ nagari தொகுதிக்கு ஒரு 2 மினிஸ்டராக கூட வச்சுக்கலாம். இந்த விஷயத்தை நானும் சொல்லலை. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய தங்கச்சி இருக்காங்க இல்லையா, ஷர்மிளா, அவங்க nagari தொகுதியில் பரப்புரைக்கு வரும்போது இந்த விஷயத்தை தெள்ள தெளிவாக சொன்னாங்க. ஏன்பா உங்கள் ஊரில் 2-3 மினிஸ்டர் இருக்காங்களாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு வேற போயிருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மாதிரி இவரும் வந்து ஃபுல் பிளெஜ்டாக இங்கே பெப்சியில் எந்த அளவுக்கு அவர் சேவையெல்லாம் கொடுக்குறாருன்றது தெரில. பட் அங்கே nagari தொகுதியில் அவர் ஃபுல் பிளெஜ்டாக இறங்கி கிரவுண்டில் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காரு. மறுபடியும் தன் மனைவி ரோஜா அவர்கள் ஜெயிக்கணும், ஹேட்ரிக் அடிக்கணுன்ற விஷயத்துக்காக அவங்க வந்து டவுன் டு எர்த்தாக வந்து இறங்கி வேலை செஞ்சிட்ருக்காரு. அவருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆண் வெற்றிக்கு பின்னாடியும் பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த தொகுதி மக்களில் நானும் ஒருத்தனாக சொல்கிறேன், ரோஜா அவர்களுடைய ஒவ்வொரு வெற்றிக்கும் இவர் இருக்கிறாருன்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய பாராட்டு. இந்த முறையும் அவர் ரொம்ப பயங்கரமாக மும்முரமாக வந்து பரப்புரையில் இறங்கியிருக்காரு. ஒவ்வொரு வீதிக்கும் போய், ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய், ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவரும் வந்து ஓட்டு சேகரிப்பில் வந்து இருக்கிறாரு. ஸோ பார்ப்போம் மக்களுடைய டெசிஷன் என்னவாக இருக்குன்றது பார்ப்போம்.
இப்போது நகரில் இப்போ எந்த கட்சியில் பார்த்தாலும் உள்கட்சி பூசல்ன்றது அதிகமாக இருக்கும். நகரிலவே சிஎம் முன்னாடியே, ஜெகன்மோகன் ரெட்டி முன்னாடியே அந்த உள்கட்சி பூசல் வெளிப்பட்டுச்சு. இப்போ அந்த உள்கட்சி பூசல் இந்த தேர்தல் ஏதாச்சும் எதிரொலிக்குமா?
nagari தொகுதியில் மட்டுமே கிடையாது, YSRCPயில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா உள்கட்சி பூசல். இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற பஞ்சாயத்து 1 2 கிடையாது. nagari தொகுதியில் கேஜே குமார் என்ற ஒரு டீம் இருக்குது. இது மட்டுமே இல்லாமல் வேறு வேறு டீமெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாமே வெளியே வரல. பட் இந்த கேஜே குமார் அவங்களுடைய மிஸ்ஸஸ் இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக பிளாஸ்ட் ஆகியிருக்காங்க. சிஎம்மாக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களே ஒரு ப்ரோக்ராமுக்கு வராரு நகிரியில். இந்த ரெண்டு டீமும் முட்டி மோதிக்கிட்டு இருக்கு. ரோஜா அவர்களும் கேஜே குமார் அவங்க மிஸ்ஸஸ் இவங்க ரெண்டு பேரும் முட்டி மோதிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களே ட்ரை பண்ணார். ஸ்டேஜ் மேலேயே வந்து அவங்க ஒரு இதுவாக இவங்க ஒரு இதுவாக போயிட்டாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது. பட் என்ன, இந்த எலெக்ஷன் டைமில் இந்த பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு மேலிடத்துலேருந்தும் ரோஜா அவர்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இவங்களும் அனுசரிச்சுட்டு போய் எல்லாரையும் கூப்பிட்டு அரவணைச்சிக்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க. தெரிஞ்ச விஷயம் தானே. வேணும்னா அரவணைச்சிப்பாங்க, வேண்டான்னா தூரத்தில் வைப்பாங்க. அது அரசியல்வாதிக்கே இருக்கிற ஒரு குணமாக தான் பார்க்கப்படுகிறது. எல்லாருக்குமே மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். புதுசாக வந்து நான் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே நேயர்களே, மக்கள் முடிவு செய்வார்கள். ரோஜா அவர்கள் மீண்டும் எம்எல்ஏ ஆவாங்களா இல்லையா, அவங்க ஒரு ஹேட்ரிக் மூணாவது முறை வெற்றி கனியை பறிப்பாரா இல்லையான்றது எலெக்ஷன் வந்து அடுத்த மாதம் 13ஆம் தேதி அங்கே எலெக்ஷன் நடக்க இருக்குது. பார்ப்போம் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்றதை. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.